கசப்பே சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மருந்தை சாப்பிடுவாங்க. இந்த மருந்தை சாப்பிட்ட நைன்டி கிட்ஸ் மட்டும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு செட்டப் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் என்ன மருந்து என்னென்னு. நேற்று பையனுக்கு அம்மா பார்த்துருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்காக வந்து மரப்பருத்தி தேடி போயிருந்தேன். ரெண்டு இடத்துல, ஒரு இடத்துல சுத்தமாக மரத்தை வெட்டிட்டாங்க, ஒரு இடத்துல வெட்டி துளிர் வந்துருந்துச்சு. அதுலேருந்து கொஞ்சோண்டு துளிர் பறிச்சுட்டு வேப்பந்தளிர் கொஞ்சம் பறிச்சுட்டு மஞ்சள் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்ததில் கொஞ்சோண்டு வேப்பந்தளிர், கொஞ்சம் மரப்பருத்தி தளிர். பிஞ்சு கிடச்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும், பிஞ்சு கிடைக்கல. ஒரு முனை முடியாத மஞ்சள் வச்சு இப்போ அரைக்க போகிறோம். இந்த மருந்து அம்மா பத்துகளுக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே வாய் வயிறு வேக்காலம், வாய் புண், வயிற்று புண்ணுனால அவஸ்தைப்படுறவங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாக்கா ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஆன்டிபயோட்டிக் இது. முதல்ல அம்மியை நல்லா சுத்தமாக கழுவிட்டு மஞ்சளை வச்சு தட்டிட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைக்கணும். அது நைஸாக அரைஞ்ச கையோட வேப்பந்தளிரை வச்சு நைஸாக அரைக்கணும். அதுவும் அரைஞ்சதுக்கப்புறம் அந்த அம்மா பருத்தி இலையை வச்சு அரைக்கணும். அதை வச்சு அரைக்கும் போது அவ்வளோ ஒரு வாசம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துடணும். இதை வந்து மிக்சிலே நீங்கள் அரைச்சி தண்ணியாக எடுத்து கொடுக்கலாம். நான் எப்படி கொடுக்குறேங்கிறத பாருங்கள். இப்போ கெட்டியாக அரைச்சி எடுத்ததை அஞ்சு உருண்டை ஏழு உருண்டைன்னு உருட்டிடுறது. உருட்டிட்டு நாட்டு சர்க்கரையில் போட்டு பிரட்டிட்டு பிள்ளைங்க வாயில் போட்டு விட்டு தண்ணி ஊற்றுனாக்கா பிள்ளைங்களுக்கு அந்த கசப்பு தெரியாமல் எவ்வளோ மருந்து கொடுத்தாலும் ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. என் பசங்களுக்கு முடிஞ்ச வரையும் நாட்டு மருந்து தான் அதிகமாக கொடுப்பேன். அப்போ கசப்பாக இருக்கிற மருந்துகளை இந்த மாதிரி கொடுக்குறப்ப பிள்ளைங்களும் மறுக்காமல் அந்த மருந்தை சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு நாட்டு மருந்து கொடுத்து பழக்குங்க. வீடியோ பார்த்துக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.